சுங்கை சிப்புட் சங்காட் சாலாக் தோட்ட மகா மாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்பு. பேராக் சுங்கை சிப்புட்டில் மிகவும் பழமை வாய்ந்த ஆலயங்களில் ஒன்றாக திகழும் மகா மாரியம்மன் ஆலயத்தில் சித்திரை திருவிழா மிகவும் சிறப்புடன் நடைபெற்றது. விழாவில் சுமார் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். காலை ஆறு மணிக்கு தொடங்கிய விசேஷ பூஜையிலும் பின்னர் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நடைபெற்ற ஆலய தீமிதி திருவிழாவிலும் வெளியூரிலிருந்து வருகை அளித்த பொதுமக்கள் கண்டுகளித்தனர். இவ்விழாவில் பக்தர்கள் காவடி, கரகம், அக்னிச்சட்டி, பால்குடம் ஏந்தி காணிக்கை செலுத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது. விழாவை முன்னிட்டு ஆலயத்தில் நடைபெற்ற ரத ஊர்வல நிகழ்விலும் பெரும் திரளானோர் கலந்து கொண்டனர். இந்த தோட்டத்தில் வசித்து வந்த மண்ணின் மைந்தர்கள் நாட்டின் பல்வேறு இடங்களிலிருந்து விழாவிற்கு வருகை அளித்தனர். இந்த தோட்டத்தில் வசித்து கல்வி கற்று இன்று தலைநகரில் தொழிலதிபராக இருந்து வரும் எஸ் நடராஜன் சிறப்பு வருகை புரிந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆண்டுதோறும் இந்த விழாவில் அனைவரும் ஒன்று திரள்வது பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதாக விழாவில் கலந்து கொண்ட மண்ணின் மைந்தர்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். இந்த விழா சிறப்புடன் நடைபெற பேராதரவு வழங்கிய அனைவருக்கும் ஆலய நிர்வாகம் நன்றியை தெரிவித்துக் கொண்டது.
வணக்கம். வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை பதினான்காம் தேதி நான்காம் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு இன்று நமது ஆலய ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய நாடான் சங்கசாலா நமது ஆலயத்தில் திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ வருகை தந்திருக்கும் அனைத்து பக்தர்களுக்கும் ஆலய உறுப்பினர்கள் சார்பாக நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நடராஜா. அஹ், இது செங்கசாலை தோட்டத்தில் நடக்கும் அஹ், வருடாந்திர திருவிழா. அஹ், எப்பொழுதுமே அஹ், வருட வருடம் நாங்கள் அஹ், எங்கள் குடும்பத்துடன் கோலாலம்பூரிலிருந்து இந்த இந்த தோட்டத்திற்கு அஹ், குடும்பத்துடன் அஹ், வரக்கூடிய திருவிழா இது. அஹ், இங்கே தான் நாங்கள் அஹ், நண்பர்கள், அஹ், நமக்கு தெரிஞ்சவங்க, நண்பர்கள், சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் இங்கே தான் பார்க்க வேண்டிய அஹ், கூடிய ஒரு விழாவாக இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மக்களை பார்க்குறதுக்கு. இது அஹ், மென்மேலும் தொடரணும்னு அஹ், தொடரும். அஹ், அதற்கு நாங்கள் எ- எ- எங்கள் குடும்பத்தின் சார்பாக ம- ஓ, ஆம், ஆம், உதவிகளையும் செய்து வருவோம். நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது என்றால், அஹ், தி- வருட வருடம் நடக்கின்ற திருவிழாவில் அஹ், எங்கிருந்தோ எங் எந்த மூலையில் இருக்கும் அஹ், முன் முன்னாள் தோட்டத்தில் வாழ்ந்த அஹ், மக்கள் அடி வந்து திரளாக வந்து ஆதரவளித்து ஒன்று திரள் திரளாக இருக்கும் பொழுது பார்ப்பதற்கு அஹ், மிகவும் அஹ், மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இ- இந்த தருணத்தில் நான் அஹ், கோயில் நிர்வாகத்தினருக்கு மிகவும் அஹ், நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.